திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, திராவிட இயக்கத்திற்கு இந்த தாய்மார்கள் நிரந்தரமாக ஆதரவளிக்க வேண்டும், நிரந்தரமாக வாக்களிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு செய்தியை மட்டும் நான் தெளிவுபடுத்தி நான் இடம் சார விரும்புகிறேன். இங்கே இவ்வளவு பேர் தாய்மார்கள் இருக்கின்றீர்கள், வயதான பெண் தாய்மார்கள் எல்லாம் இருக்காங்க, பாட்டிகள்லாம் இருக்கீங்க. ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால நீங்க கொஞ்சம் திரும்பி பாருங்க. இந்த 50 வருஷத்துக்கு முன்னால இந்த கிராமத்தில் உங்களுடைய நிலைமை எப்படி இருந்தது, உங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்தது, உங்களை எப்படி ஆண்கள் உங்களை நடத்தினாங்க? ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஆண்களுக்கு நிகரா சேர் போட்டுக்கிட்டு இந்த தாய்மார்கள் உட்காருவதற்கு உங்களுக்கு அனுமதி இருந்ததா? உங்களை உட்கார விட்டாங்களா? எப்படி ஒரு ஆம்பளைக்கு முன்னால வந்து ஒரு பொம்பளை எப்படி உட்காருறது, இப்படிதானே கேட்டாங்க. ஒரு திருமணத்துல கூட ஆண்களை உட்கார்ந்தா சேரை போட்டு உட்கார வைப்பாங்க, உங்களுக்கு கீழே பெட்ஷீட் போட்டு தரையில உட்கார வைப்பாங்க. கேட்டா அது எப்படி ஆம்பளைக்கு நகர பொம்பளைக்கு உட்கார்றதா கேட்ட காலம் இருந்ததா இல்லையா? இன்னைக்கு ஆண்களை விட இன்னைக்கு பெண்கள் தான் அதிகமா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. இவ்வளவு சேர் போட்டு இரவு நேரத்துல அதையும் சொல்லுவான், கொட்டை கழுத 6 மணி மேல உனக்கு வீட்டை விட்டு உனக்கு இல்லாத வேலை, ஆம்பளை உட்கார்றது உனக்கு இல்லாத மீட்டிங் வேலை, கேட்ட காலம் இருந்ததா இல்லையா? இன்னைக்கு ஆண்களை விட நீங்க அதிகமா 11 மணிக்கு வீட்டுக்கு போனா கூட இன்னைக்கு ஆம்பளை கேட்க முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு உரிமைகள் பெற்று தந்தது யாரு? திராவிட இயக்கம், பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் முத்துவேல் ஸ்டாலின். இதுக்காகத்தான் நீங்க கடைசி வரைக்கும் நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உறுதுணையா இருக்கணும்னு சொல்றது. உங்களை படிக்க முடிச்சா விட்டாங்களா? உங்க பெண்களை உன் பிள்ளை உன் பேசிய மடியில உட்கார்ந்துட்டு இருக்க, இந்த பேத்தி இன்னைக்கு பள்ளிக்கூடம் யூனிஃபார்ம் போட்டு ஸ்கூலுக்கு போகுது. ஆனா உங்களை நீங்க உங்க காலத்துல படிக்க விட்டாங்களா? படிக்கிறதுக்கு உங்க போக உங்களுக்கு பெற்றோர்கள் உரிமை கொடுத்தாங்களா? எப்ப படிக்க விடுவான்? ஒரு 4வது 5வது வரைக்கும் அனுப்புவான் பெண்களை. அதுக்கப்புறம் ஒரு 6வது அல்லது 5வது 8வது வரைக்கும் போது அந்த பொண்ணு வயசுக்கு வந்துட்டா அதோட நீ படிச்சது போதும் வீட்டுல உட்காருன்னு அப்பாங்க. இதுக்கப்புறம் என் கையில அவனுக்கு புடிச்சு கொடுக்கணும், நீ படிச்சு என்ன பண்ண போற என்று கேட்ட காலம் இருந்ததா இல்லையா? இன்னைக்கு ஆண்களை விட அதிகமா படிக்கிறது பெண்கள் தானே படிக்கிறாங்க. மருத்துவராக, பொறியியல் வல்லுநராக, டீச்சராக எல்லா துறையிலும் இன்றைக்கு பெண்கள் படித்து ஆண்களை விட நிகராக இன்றைக்கு முன்னேறி இருக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் யாரு? இந்த திராவிட இயக்கம் தான், திராவிட முன்னேற்ற கழகம் தான், பெரியார், அண்ணா, கலைஞர், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அதுக்காக தான் நீங்க இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்க நிரந்தரமா நீங்க உறுதுணையா இருக்கணும்னு சொல்றேன்.
இந்த தாய்மார்கள் இருக்கீங்களே, ஒரு காலத்துல உங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அதுக்கப்புறம் அந்த வீடு நீங்க சொந்த வீடு சொல்லிக்க முடிஞ்சதா? எந்த வீட்டுல நீங்க பிறந்து வளர்ந்து தவழ்ந்து சிற்சாலை கட்டி தாவணி போட்டு பூ பெய்து திருமணம் செய்து கொண்டு அந்த வீட்டுல வாழ்ந்தீங்களோ, அந்த வீட்டை கல்யாணம் பண்ண பிறகு அந்த வீடு எங்க எதுமா வீடுன்னு கேட்டா, புகுந்த வீடுங்க என்னைக்கு கட்டிட்டு போகணும், என் வீட்டுக்கார வீடு தாங்க என் வீடு என்று சொன்னீங்களா இல்லையா? அப்போ நீங்க தாய் வீட்டுக்கு எந்த வீட்டை நீங்க வளர்ந்து வளர்ந்தீங்களோ அந்த வீட்டுக்கு கூட உங்க போகிறதுக்கு உன் சொந்த வீடுன்னு சொல்றதுக்கு உரிமை இல்லாம இருந்தா இல்லையா? வருஷத்துக்கு ஒரு தடவை பொங்கலுக்கு போவீங்க, தீபாவளிக்கு போவீங்க. அப்ப கூட வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு அண்ணங்கார ஒரு அப்பக்கார என்ன பண்ணுவான், ஒரு புடவை எடுத்து கொடுத்து கையில கொடுத்து போயிட்டு வரணுவான். இதுக்கே ஒரு வருஷம் கொடுப்பா, ரெண்டாவது வருஷம் வந்தீங்கன்னா ஒரு வேற வேலையே இல்லை, வருஷம் வருஷம் வந்துடுறாங்க அன்னைக்கார சொல்லுவான். ஆனா இந்த நிலைமை யார் மாத்தினாங்கன்னு, பெண்களுக்கு சொத்துல உரிமை கொடுத்து பாரு, இந்த பெண்களுக்கு தானா உரிமை கிடைக்கும் சொன்னது யாரு? பெரியார் சொன்னார், அண்ணா சொன்னார், கலைஞர் சொன்னார். எப்ப பெரியார் சொன்னார்? 1929ஆம் ஆண்டு. நீங்க எல்லாம் பிறந்திருக்கவே மாட்டீங்க. 29ல பெண்கள் மாநாட்டுல பெரியார் சொன்னார், பெண்கள் முன்னேற வேண்டும் என்று சொன்னால், பெண்கள் சுய உரிமை பெற வேண்டும் என்று சொன்னால், பெண்கள் பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் அவங்களுக்கு சொத்துல சரிபாதி குழுதான் சொன்னார். அதுக்கு தீர்மானம் நிறைவேற்றியது தந்தை பெரியார். ஆனா நினைச்சு பாருங்க, தந்தை பெரியார் 1929ஆம் ஆண்டு அந்த செங்கல்பட்டு சுயமரியாதை மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றி பெண்களுக்கெல்லாம் சொத்துல உரிமை கொடுக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியது தந்தை பெரியார். ஆனா அந்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்தியது யார் தெரியுமா? அன்றைக்கு தீர்மானம் கொண்டு வரும்போது 5 வயது சிறுவனாக இருந்த 5 வயது வயர் போட்டுக்கொண்டு 5 வயது சிறுவனாக இருந்த ஒருவர் 60 ஆண்டுகளுக்கு பிறகு அதற்கு நடைமுறைப்படுத்துவார் என்றால் நினைச்சு பார்த்திருக்கீங்களா? சொத்துல பங்கு கொடுக்கும் சொன்ன தந்தை பெரியார். 1952ஆம் ஆண்டு இந்த சட்டத்தை இயற்றிய பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள், அவர்தான் இந்த நாட்டில் சட்டத்தை இயற்றினார். அந்த சட்டத்தை இயற்றுகிற போது அவர் திருத்தத்தை கொண்டு வந்தார். பெண்களுக்கு சொத்துல பங்கு கொடுக்கணும், திருமணம் மறுமணம் செய்து கொள்வதற்கு அனுமதி கொடுக்கணும், விவாகரத்திற்கு அனுமதி கொடுக்கணும் சட்டத்தை கொண்டு வந்தார் அம்பேத்கர் அவர்கள். பெண்களுக்கு சொத்துரிமையை கொடுக்க வேண்டும் என்று சொன்னதுக்காகவே அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டத்தை அன்றைக்கு நாடாளுமன்றத்திலே நிராகரித்தார். அதற்காகவே அந்த சட்டம் தோற்கடிக்கப்பட்டது. நான் எந்த சட்டத்தை இயற்றினோ அதை நிறைவேற்ற முடியாததற்கு இந்த பதவி எதற்கு என்று சட்ட அமைச்சரை தூக்கி எறிந்துவிட்டு வந்த பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள். ஆனால் அன்னைக்கு அம்பேத்கர் என்ன சொல்ல தெரியுமா? நான் இந்த பெண்களுக்கு உரிமை கொடுக்க வேண்டும், சொத்துரிமை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த சட்டத்தை கொண்டு வந்தேன். ஆனால் இந்த மத்திய அரசாங்கம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும், ஒரு தலைவன் தோன்றுவான். எந்த கனவை நான் சட்டத்தை நிறைவேற்ற முடியாமல் இந்த பதியை தூக்கி இருந்தேனோ அந்த சட்டத்தை நிறைவேற்ற ஒரு தலைவன் இந்த நாட்டில் தோன்றுவான் என்று தீர்க்க தரிசனமாக அம்பேத்கர் சொன்னார். அந்த தலைவன் தான் முத்துவேல் கருணாநிதி என்பதை தயவுசெய்து எண்ணி பார்க்க வேண்டும். 60 ஆண்டுகளுக்கு பிறகு எந்த 5 வயது சிறுவனாக இருந்த போது சுயமரியாதை இயக்கத்தில் அவர் உருவாகி அந்த தீர்மானத்தை உள்வாங்கிக் கொண்டாரோ, 60 ஆண்டுகளுக்கு பிறகு 1989ஆம் ஆண்டு மூன்றாவது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்ற போது அவர் போட்ட முதல் கையெழுத்து சொத்திலே பெண்களுக்கு உரிமை உண்டு என்று சட்டத்தை கொண்டு வந்தவர். அதுதான் இன்றைக்கு வரை பெண்களுக்கான உரிமை நிலைநாட்டிய அரசு திராவிட முன்னேற்ற கழகம். எனவே இதற்காகத்தான் நீங்கள் இன்றைக்கும் இந்த ஆட்சிக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும், உரிமையாளராக இருக்க வேண்டும். இன்னைக்கு யாராவது உங்கள் வீட்டுல போன அண்ணனும் தம்பியோ உங்களுக்கு தாங்கு தாங்கு தாங்குவான். ஒரு 4 ஏக்கர் அப்பா மேல இருக்கும். போன உடனே எப்படியாவது உங்களுக்கு கையெழுத்து போடுமா, உங்களுக்கு 5 லட்சம் கொடுக்குறேன், 2 லட்சம் கொடுக்குறேன், நீ தான் எல்லாம் நல்லா வசதியா இருக்கிறியே, நான் ஒண்ணுமே இல்லாம இருக்கேன் பாருன்னு உங்களுக்காக சொல்லுகிற காலத்தை உருவாக்கியவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். எனவேதான் இதையெல்லாம் எண்ணி பார்த்து இந்த ஆட்சி தான் உங்களுக்கு எல்லா உரிமையை பெற்று தந்தது. இன்னைக்கு சொன்னாங்களே, அவர் வழியில் வந்ததான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர் சொத்திலே பங்கு உரிமையை சொன்னார். இன்றைக்கு உங்களுக்கு மாதம் மாதம் உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். இப்படி எண்ணற்ற திட்டங்களை அறிவித்து, அது பெண்கள் உரிமை திட்டமாக இருந்தாலும், விடியல் பயணமாக இருந்தாலும் சரி, புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து உங்களுக்காகவே செயலாற்றிக் கொண்டிருக்கிற ஆட்சி இந்த ஆட்சி. ஆண்கள் கூட சொன்னாரு, தேர்தல் எங்க போனாலும் அந்த ஒரு செய்தி சொல்லாம விட மாட்டார். இலவச மின்சாரம், தண்டா குண்டா ஆளை வச்சு தாலி அதை வச்சு எல்லாம் கொடுத்த காலம் சொல்ல, அதுதான் உண்மை. ஒரு காலத்தில் இந்த விவசாயம் இருக்கீங்களே, முழுக்க முழுக்க கிராமத்தில் விவசாயம் சார்ந்த இந்த நாள், இந்த விவசாயத்தில் மின்கட்டணம் கட்டி உங்களால் முழுக்க வர முடியுமா? உழுதவன் கணக்கு பார்த்தால் ஆளாக்கி மிஞ்சாது என்று சொல்வார்கள். அப்படி இருக்கிற போது நீங்க மின் கட்டணமா மாசம் மாசம் 1000 ரூபாய் 2000 கட்டக்கூடிய நிலைமை இருக்குமா? ஆனால் ஒரு பைசா கொடுக்க முடியாது என்று போராளிகள் துப்பாக்கி சுடத்த எம்ஜிஆர் ஆட்சி எங்கே? நீங்கள் ஒரு பைசா இல்ல, ஒட்டுமொத்தமாக நீங்கள் மின் கட்டணம் செலுத்த வேண்டாம் என்று சட்டம் போட்டு இலவச மின்சாரம் கொடுத்த கலைஞர். எனவேதான் அப்படிப்பட்ட அது ஆண்களாக இருந்தால் இலவச மின்சாரமாக இருந்தாலும் சரி, கடன் தள்ளுபடியாக இருந்தாலும் சரி, எண்ணற்ற சாதனைகளை இந்த நாட்டு மக்களுக்காக, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட விவசாய பாட்டாளி மக்கள் கட்சிக்காக தொடர்ந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். எனவே இது தொடர வேண்டும். இந்த மக்கள் உரிமை தொகை இன்னும் 1000 2000 மாற்றப்பட வேண்டும். ஒரு புதுமை திட்டத்துக்கு 1000 2000 மாற்றப்பட வேண்டும். இன்னும் எண்ணற்ற திட்டங்களை இந்த பெண்களுக்கு செயல்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மீண்டும் 2026 தேர்தலில் அவர் இரண்டாவது முறையாக ஆட்சி கட்டிலே அமர வேண்டும். அதற்கெல்லாம் நீங்கள் உதய சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.